ஹலோ விவார்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சிம்மராசி நேயர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த குரு பெயர்ச்சியானது சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது மாற்றங்கள் காணப்பட போகிறதா, இவர்கள் ஒரு சில விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா மிக கவனமாக இருக்க வேண்டும். அந்த ஒரு விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் கிடையாதுங்க, நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் இந்த சிம்மராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத உங்களால் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். அதே போல் அவங்க எந்தெந்த விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா மிக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ம விஷயத்தையும் வந்து உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். சிம்மராசிக்காரர்கள் தற்போது சொல்ல முடியாத அளவுக்கு மன அழுத்தத்தில் வந்து இருக்கிறீர்கள். குரு பகவான் பத்தாம் இடத்திற்கு வந்தாலே பிரச்சனைகள் வரும் என்று சொல்வார்கள். அந்த பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களது ராசியை ஐந்தாம் பார்வையாக வந்து பார்த்து கொண்டிருக்கிறார். சிம்மராசிக்காரர்களுக்கு தற்போது கண்டக சனி நடந்து கொண்டிருக்கிறது. எட்டாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். இரண்டாம் பாவத்தில் வாக்குஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறார். மேச ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மே ஒன்றாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெயர்ந்து ரிஷபராசிக்கு செல்ல இருக்கின்றார். இந்த சிம்மராசிக்காரர்கள் தற்போது சொல்ல முடியாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்தில் வந்து இருக்கிறீர்கள். குரு பகவான் பத்தாம் இடத்திற்கு வந்தாலே உங்களுக்கு பிரச்சனைகள் வரும் என்று சொல்வார்கள். அதே போல பாகிஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் உங்களது ராசியை ஐந்தாம் பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த ஒரு காலகட்டங்கள் உங்களுடைய உறவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா விரிசல்கள் விழுவது போல உங்களுக்கு அறிகுறிகள் வந்து தெரியலாம். அதே போல பணவரவுகள் வருவது போல தெரிந்து அப்படியே வந்து நின்று போகலாம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் சனி பகவான் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் மறைந்து வக்ரமாகியும் வந்து இருப்பார். அதனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு ராஜ யோகத்தை வந்து உங்களுக்கு கொடுப்பார். உங்களுக்கு சிம்ம லக்னம் இருக்கிறது என்றால் மூணு ஆறு பன்னெண்டு ஆகிய இடங்களில் இருக்கக்கூடிய ராகு பகவான் பெரிய யோகத்தை உங்களுக்கு கொடுப்பார். அதேபோல் வருங்காலம் உங்களுக்கு ஒரு நல்ல காலமாகவே வந்து காணப்பட போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் வரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருள் வரவு நன்றாகவே வந்து சேரும். அதேபோல் புதிய நண்பர்களால் ஆதாயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரங்கள் செய்பவர்கள் தங்களது கிளைகளை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான வாய்ப்புகளும் உருவாகும். மே மாதம் முதல் ஜூன் பதினைந்தாம் தேதி வரை நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். குழந்தைகளினுடைய ஆரோக்கியத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். உங்களது வாக்குஸ்தானத்தில் கேது பகவான் உட்கார்ந்து இருக்கிறார். அவர் உங்களை வந்து சிக்கலில் மாட்ட வைக்க தயாராக இருக்கிறார். அதனால் உங்களது வாயை அடக்கிக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் மிகப்பெரிய விளைவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம்.
குரு பகவானால் முயற்சிகள் பல செய்து நல்ல செயல்களை செய்து சிறப்படைவீர்கள். குடும்பத்திலும் சிறு சலசலப்புகள் ஏற்படும். வேலையில் கொடுத்திருந்த பணம் கைக்கு திரும்பி வர தாமதமாகும். இதனால அத்தியாவசிய தேவைகளுக்கு சிறிது கடன் வாங்க நேரிடலாம். சகோதர சகோதரிகளுடைய வகையிலுமே கருத்து வேறுபாடுகளும் உண்டாகலாம். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களும் உங்களுக்கு சிக்கலை வந்து ஏற்படுத்த நினைப்பார்கள். மற்றபடி மனதில் ஊக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு செயல்படுவீர்கள். கடினமாக முயற்சி செய்து உங்களுடைய தேவைகளை வந்து நிறைவேற்றிக் கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியங்கள் சிறப்பாக இருக்கும். குடும்பத்திலும் மருத்துவ செலவுகள் ஏற்படாது. யாரையுமே புண்படுத்தாமல் உங்களுடைய அணுகுமுறையினால வெற்றியும் பெறுவீர்கள். குடும்பத்தில் பாக பிரிவினை சுமூகமாக நடக்கும். அசையா சொத்துக்களில் இருந்து வருமானங்கள் வர தொடங்கும். பல விஷயங்களை சாமர்த்தியமாக நீங்கள் சமாளிப்பீர்கள். மறைமுக எதிர்ப்புகளும் உங்களுக்கு நீங்கும். வழக்கு விவகாரங்களில் திடீர் திருப்பங்களும் ஏற்படும். குறைந்த உழைப்பிலும் அதிக ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயங்களில் புறம் பேசுபவர்களை இனம் கண்டு ஒதுக்கவும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சில அனாவசிய பிரச்சனைகளை கண்டும் காணாமல் இருக்கணும். கைத்தொழிலில் எதிர்பார்த்த வருமானங்கள் கிடைக்கும். நவீன பொருட்களை வாங்கி இல்லத்தை நீங்கள் அலங்கரிப்பீர்கள். முன்பின் அறிமுகம் இல்லாதவர்களுக்கும் உதவி செய்து பெருமையடைவீர்கள். மற்றபடி அலைச்சல் தரக்கூடிய வேலைகளை குறைத்து கொள்ளணும். அனாவசிய பயணங்களையும் தவிர்க்கவும். உத்தியோகஸ்தாரர்களுக்கு அலைச்சலும் வேலை பளுவும் அதிகரித்தாலுமே உங்களுடைய வேலைகள் மேலதிகாரிகளினுடைய பாராட்டுகளை வந்து பெறும். உங்களுடைய ஆற்றலும் அதிகரிக்கும். அலுவலக ரீதியான பயணங்களால் பணவரவுகளும் உண்டாகும். அதே நேரம் சக ஊழியர்களை நம்பி எந்த ஒரு வேலையுமே வந்து ஒப்படைக்க வேண்டாம். சிலருக்கு இந்த பயிற்சினால விரும்பத்தகாத இடமாற்றங்களும் உண்டாகும். வியாபாரிகள் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் அனுகூலமான பலன்களை வந்து காண்பீர்கள். தொழில் ரீதியாக புதிய திருப்பங்களும் ஏற்படும். புதிய சந்தைகளை நாடி செல்லும் பொழுது அதீத கவனத்துடன் செயல்பட்டு காரியமாற்றவும். கூட்டு தொழில் புரிவோர் சற்று உஷாராக இருப்பது நல்லது. சந்தையில் போட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகுந்தவாறு விலையை நிர்ணயம் செய்து விற்றால் நல்ல வருமானத்தை பெற முடியும். அரசியல்வாதிகள் இந்த பயிற்சியின் மூலமாக பொது சேவையில் அனுகூலமான திருப்பங்களை வந்து காண்பீர்கள். கட்சி மேலிடத்தினுடைய பாராட்டையும் நீங்கள் பெறுவீர்கள். இதனால உங்களுக்கு புதிய பதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். எதிரிகளும் உங்களிடம் அடங்கியே வந்து நடப்பார்கள். கலைத்துறையினரை தேடி புதிய ஒப்பந்தங்கள் வரும். ஆனாலுமே ரசிகர்களினுடைய ஆதரவுகள் குறைந்தே காணப்படும். எனவே ரசிகர் மன்றங்களுக்கு செலவு செய்து அவர்களை உற்சாகப்படுத்தவும். தொழிலில் கவனமும் செயல்பாட்டில் நிதானங்களும் தேவை. பெண்மணிகளுக்கு குழந்தைகளால பெருமைகளும் உண்டாகும். அதே சமயம் கணவருடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதனால பொறுப்புடனும் நிதானமுடனும் வந்து நடந்து கொள்ளவும். மற்றபடி பொருளாதார நிலையில் எந்த ஒரு குறைகளும் ஏற்படாது. எனவே ஆடை அணிகலன்களை வாங்கி மகிழ்வீர்கள். மாணவ மணிகள் படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா கவனத்துடன் வந்து ஈடுபடணும். சிலர் முதல் தரம் வாங்குவார்கள். விளையாட்டிலும் வெற்றியும் பெறுவார்கள்.
அடுத்ததாக சிம்மராசியில் உள்ள மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சினால குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தங்கள் நீங்கும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களையும் வாங்கி கொடுப்பீர்கள். எதிலுமே கவனமாக இருப்பது நல்லது. அதே போல வெளியூர் பயணங்கள் மனதிற்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை வந்து கொடுக்கும். கவலைகள் வேண்டாம். கடன் விவகாரங்களில் யோசித்து செயல்படுவது நல்லது. கடித போக்குவரத்து மூலமாக நல்ல தகவலும் வரும். வீண் மன சஞ்சலங்கள் ஏற்பட்டு நீங்கும். அதேபோல் சுப காரியங்களில் இருந்த பின்னடைவுகளும் நீங்கும். எதிர்பார்த்த பண வரவும் இருக்கும். நீண்ட நாளைய ஆசைகள் நிறைவேறும். மனதிற்கு பிடித்த காரியங்களும் நடக்கும். அனைவரிடமும் சந்தோஷமாக பழகுவீர்கள். மன நிம்மதியும் உண்டாகும். அடுத்ததாக பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த பயிற்சினால சாதகமான முன்னேற்றங்கள் ஏற்பட போவது உறுதி. அதேபோல் நல்ல அறிமுகங்கள் கிடைக்கப்பெற்று முன்னேற்றங்களும் உண்டு. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வியாபாரிகளுக்கு நெடு நாட்களாக இருந்து வந்த கடன்களும் தீரும். கூட்டு வியாபாரத்தில் கணிசமான லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வோருக்கு புதிய ஆர்டர்கள் வந்து சேரும். புதிய இட ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். தொழிற்சாலைகள் வைத்திருப்போருக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். பொதுவான விஷயங்களில் தலையிடுவோருக்கு உங்களுடைய கருத்துக்களை மற்றவர்கள் அவமதிப்பார்கள். அதேபோல் வியாபார போட்டிகள் சாதகமான முடிவினை வந்து தேடித்தரும். கவலைகள் வேண்டாம். அடுத்ததாக உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சினால உங்களுடைய புத்தி சாதுரியங்கள் வெளிப்படும். கல்வியில் இருந்த தொய்வுகளும் நீங்கும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் தீர்வதற்கு கவனத்தை செலுத்துவீர்கள். அடுத்தவர்களால் ஏற்படக்கூடிய கெடுதல்கள் நீங்கும். மனதில் அமைதி பிறக்கும். உங்களது பணிகளை அடுத்தவர்களிடமிருந்து ஒப்படைக்காமல் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா செய்யுங்கள். எல்லா வகையிலுமே நன்மையும் உண்டாகும். தன லாபங்களும் உண்டாகும். அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வங்களும் காட்டுவீர்கள். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியங்களும் உண்டாகும். எதிர்பாலினத்தால் வந்து பார்த்திங்கன்னா செலவுகள் ஏற்படும். கோபத்தால் சில்லறை சண்டைகள் ஏற்படலாம். பண வரவுகள் கூடும். காரிய அனுகூலங்களும் உண்டாகும். வியாபாரிகளுக்கு தொழிலில் இருந்த சுணக்கங்கள் மாறி புத்துணர்ச்சியும் பிறக்கும். பெரிய முதலீடுகள் செய்து தொழிலை சீர் செய்வீர்கள். போட்டியாளர்கள் உங்களை கண்டு விலகி போவார்கள். பாக்கிகளை கனிவாக பேசி வசூலிப்பீர்கள். அனுபவம் மிகுந்த வேலையாட்களை பணியில் அமர்த்துவீர்கள். கடையை நவீனமயமாக்குவீர்கள். பழைய சரக்குகள் விற்று தீரும். எலக்ட்ரிக்கல்ஸ், டிராவல்ஸ், கட்டிட உதிரி பாகங்களால் ஆதாயங்களும் உண்டு. அதே போல் உத்தியோகஸ்தர்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது அவர்களுக்கு திறமைக்கு உரிய அங்கீகாரங்கள் கிடைக்கும். இழந்த சலுகைகளை மீண்டும் பெறுவீர்கள். மேலதிகாரி நட்பு பாராட்டுவார்கள். அதேபோல் அலுவலகத்தில் மதிப்பு மரியாதையும் உங்களுக்கு அதிகரிக்கும். சக ஊழியர்களிடம் இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். சிலருக்கு வேறு நல்ல ஒரு புது வாய்ப்புகளும் வந்து தேடி வரும்.
குருவினால் புதிய பதவிகள் தேடி வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். நல்ல வேலைகளும் கிடைக்கும். புதிய பொறுப்புகள் வரும். இடமாற்றங்கள் ஏற்படும். குரு பகவானினுடைய பார்வைகளால் வீடு நிலம் வாங்கக்கூடிய சூழல்கள் காணப்படும். வீடு கட்டி கிரக பிரதேசத்தையும் செய்வீர்கள். வெளிநாடுகளில் வேலை செய்பவர்கள் கவனமாக இருப்பது அவசியம். மேலதிகாரிகளினுடைய உத்தரவுக்கு கட்டுப்படுங்கள். வீண் தர்க்கம் செய்ய வேண்டாம். அதே போல் நரம்பு தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம் என்பதனால கவனங்கள் தேவை. அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான குரு பயிற்சியாக உள்ளது. பதவி யோகங்கள் தேடி வரும். மேலும் பரிகாரமாக முருகப்பெருமானையும் குலதெய்வ வழிபாடுகளையும் செய்வது ரொம்ப சிறப்பானது. குடும்பத்தில் சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.